வணக்கங்க, நான் உங்க Samayalkarar Ponnu. இன்னைக்கு நம்ம சமையல்காரர் பொண்ணுல பார்க்க போறது விநாயகர் சதுர்த்திக்காக கொழுக்கட்டைங்க. இன்னைக்கு 3 விதமான கொழுக்கட்டை பண்ண போறோம். முதல்ல நம்ம செய்ய போறதுங்க பூரண கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இனிப்பு புடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் Kara Kozhukattai. மூணையும் ரொம்ப ஃபாஸ்டா ரொம்ப ஈஸியா எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்குங்க முதல்ல மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மாவு அரைக்கிறதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு பச்சரிசி எடுத்துங்க. 2 டைம் கழிஞ்சிட்டு 3 மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து ஒரு துணியில் பரப்பி விட்டுறலாம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் காயிட்டும். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்து வச்சுக்கோங்க. அது மேலே இந்த அரிசியெல்லாம் போட்டு நல்லா ஈரப்பதம் போகிற மாதிரி காய வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா துணி மேலே ஏகமாக வர மாதிரி பரப்பி விட்ருக்குறேன். இது ஒரு அரை மணி நேரம் இந்த துணி மேலேயே இருக்கட்டுங்க. அரிசியில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போகட்டும். கையில் எடுத்து பார்த்தாங்கன்னா எல்லாமே ஒட்டுது இல்லைங்களா? கொஞ்சம் அரை மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் அப்படியே வர வரன்னு இருக்கும் அரிசி. இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா மாவு பச்சரிசின்னு சொல்லி கடையில் கேட்டு வாங்கணும். மாவு பச்சரிசி வாங்கி அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மாவு நிறைய ஒவ்வொரியாகும். நம்ம நார்மலாக சாப்பாடுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பச்சரிசி போட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் காயிட்டுங்க, ஈரப்பதமெல்லாம் போகட்டு. அதுக்கப்புறம் இதை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா அரை மணி நேரமாக காஞ்சிருச்சுங்க. அரிசியை கையில் எடுத்து இப்படி பிடிச்சி பார்த்து இப்படி கீழே போட்டாங்கன்னா ஒரு 5-6 அரிசி மட்டும் கையில் ஒட்டணும், மீதியெல்லாம் கீழே விழுகணும். இந்த மாதிரி ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப வர வரன்னு காஞ்சிட்டாலும் உங்களுக்கு மாவு அரைக்கும் போது நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கலாம். இந்த துணியோட 4 முனையும் பிடிச்சி இப்படி தள்ளினீங்கன்னா எல்லா அரிசியுமே உளுந்துரும், ஒட்டாது. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்படி அரிசியெல்லாம் ஒன்றா சேர்த்திக்கணுங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். 2 பிட்டாக போட்டுக்கலாங்க. இதை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சுங்க. இதை சளிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு தட்டத்தில் ஜல்லடை வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா சளிச்சு எடுத்துட்டேங்க. மீதி கொஞ்சம் கப்பி இருக்குது. இதை வந்து நம்ம மீதி இருக்கிற அரிசியை போட்டு அரைக்கும் போது இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருந்த பாதி அரிசியும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதையும் சளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் சளிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா துளி வேலை தான் கப்பி இருக்குது. இதை கீழே போட்டுக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் உருட்டிக்கலாம். அதுக்கு அடுப்பில் வடசட்டி வச்சுங்க. அதில் 1.25 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 2 டீஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு பிஞ்சுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. ரொம்ப போட வேண்டாம், ஒரு துளி வேலை போட்டால் போதுங்க. இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா தள தளன்னு கொதிக்கிட்டு, இப்போ தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம அரைச்சி வச்ச அரிசி மாவை இதுக்குள்ளே போட்டுக்கலாம்.
நல்லா கட்டி சேராமல் நல்லா உருண்டு வர மாதிரி நல்லா உருட்டி பிணையணுங்க. இது மாவு நல்லா உருண்டு வந்துருச்சு. இது அவ்வளோக்கா கட்டியும் சேராது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா இதை மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணத்தை ரெடி பண்ணிக்கலாம். தேங்காயும் எள்ளும் போட்டு எள்ளு பூரணம் தான் பண்ண போகிறோம். அடுப்பில் நான் ஒரு பேன் வச்சுட்டேங்க. இதில் எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை முடிக்கு திருவுண தேங்காய் இருக்குதுங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாம். இந்த தேங்காய் அப்படியே இந்த நெய்லேயே வறுத்து எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஒரு 5 டேபிள் ஸ்பூனுக்கு வெல்லத்தை கொஞ்சம் சின்ன சின்னதாக பொடிச்சு வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு கருப்பு எள் எடுத்து வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாங்க. இதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். இதில் ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றுக்கலாங்க. தண்ணி விட்டோம்னா வெல்லம் சீக்கிரமாக உருகிரும். அதுக்காக தான் வெல்லம் கொஞ்சம் லைட்டாக உருகிட்டுங்க, நல்லா உருண்டு வர மாதிரி வரட்டு. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா சுருண்டு வருது பூர்ணம். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த பூர்ணம் கொஞ்சம் ஆறட்டும். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வாழை இலை இருந்துச்சுன்னா அதில் பிடிச்சிங்கன்னா ரொம்ப அழகாக வரும். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் கூட பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் மேலே கொஞ்சம் நெய் தடவிக்கலாங்க. இந்த மாவை அது மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் அகலமாக பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மாவு விரிச்சு விட்டேங்க. இதில் சென்டரில் கொஞ்சமாக பூர்ணத்தை கொஞ்சம் நீளமாக்குற மாதிரி வைங்க. ரொம்ப உருட்டுன மாதிரி வைக்காம கொஞ்சம் இப்படி நீளமாக்குற மாதிரி வச்சுட்டு பேப்பரை அப்படியே எடுத்து மடக்கி விட்ருங்க. மடக்கி விட்டு கொழுக்கட்டையோட ஓரத்தை மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நிறைய பூர்ணம் வச்சாங்கன்னா பிதுங்கிட்டு வெளியே வந்துருங்க. அதனால ஓரளவுக்கு பூர்ணம் வச்சா போதும். இப்போ இந்த பேப்பரை இப்படி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுக்காக நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சிருக்கிறேங்க. நீங்கள் நார்மலாக இட்லி ஊற்றுற தட்டத்துலேயே மேலே துணியை விரிச்சுட்டு அதுக்கு மேலே கூட வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டையை அந்த தட்டத்து மேலே வச்சிடுறேன். அடுத்த கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். வாழை இலை இருந்து அதில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வருங்க கொழுக்கட்டை. அப்படி வாழை இலை கிடைக்காதவங்க இந்த மாதிரி நம்ம பிளாஸ்டிக் பேப்பரை வச்சு கூட உருட்டிக்கலாம். இல்லை கொழுக்கட்டை அச்சு விற்கும் பிளாஸ்டிக்கில் இல்லாட்டி ஈயத்தில், அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு அழகாக ஷேப்பாக கிடைக்கும். இப்படி நீங்கள் அமுத்துறீங்க. இப்படி அமுத்திட்டு திறந்து பார்க்கும்போது வெளியில் வந்து அதிகமாக வெள்ளை மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிச்சு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொழுக்கட்டை கொஞ்சம் ஷேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ ரவுண்டாக உருட்டுற மாதிரி கொழுக்கட்டை பண்ணலாங்க. இதுக்கு வந்து கை ரெண்டுலேயுமே எண்ணெய் தடவிக்கணும். இந்த மாதிரி மாவை ரவுண்டாக பிடிச்சிக்கிட்டு இப்படி கையில் அழகா அழகாக சொப்பு மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு நடுவில் கொஞ்சம் பூரணத்தை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை இப்படி ஒவ்வொரு முனையாக பிடிச்சி இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
சென்டரில் இப்படி கூமாச்சியாக வர மாதிரி அமுத்தி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக டிசைனான கொழுக்கட்டை மாதிரி கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே இன்னும் வரி வரியாக வரும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் நம்ம அந்த கொழுக்கட்டை அச்சில் வச்சு அமுத்தும் போது எப்படி வருமோ அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கிடைக்கும். தட்டத்தில் வச்சிடுறேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. இது நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போது நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை உள்ளே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். கொழுக்கட்டை வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே நிறைய வச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அப்படி ஒன்று மேலே ஒன்று வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா மேலே ஒரு இட்லி துணி போட்டு அதுக்கு மேலே மறுபடியும் இன்னொரு லேயர் வச்சிங்கன்னா ஒட்டாது. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் இந்த சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக எடுத்தோம்னா உடஞ்சி போகும். கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. அதுவும் நம்ம பூரணத்துக்கு செஞ்ச மாவு நாமளே அரிசி ஊற வச்சு அரைச்சி ஆட்டியிருக்கிறோம். இது கொஞ்சம் வேலை அதிகமாகிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கடைகளில் வந்து பச்சரிசி மாவு விற்கும். அப்படி இல்லாட்டிங்க கொழுக்கட்டை மாவு இல்லாட்டி இடியப்ப மாவுன்னு விற்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் கொஞ்சம் நெய் ஊற்றி 1.25 ஒரு டம்ளர் மாவுக்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கனாலும் உங்களுக்கு கொழுக்கட்டை அருமையாக வரும். இப்போ இனிப்பு புடி கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் 3/4 டம்ளருக்கு பச்சரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நான் அரைச்ச இல்லைங்களா, அதே மாவு தான் 3/4 டம்ளருக்கு எடுத்துருக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூனுக்கு கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். 3/4 கப்பு மாவுக்குங்க அரை கப்புக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து நாட்டு சர்க்கரை போடுறேன். நீங்கள் வெல்லம் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா துருவிட்டு இதே மாதிரி அளந்து போட்டுக்குங்க. வெல்லத்தில் மண் இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நான் போட்ட மாதிரியே போட்டு தண்ணி ஊற்றி பேஞ்சிக்கலாம். இல்லை கொஞ்சம் மண் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுங்கன்னா ஒரு 1/4 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிங்க. லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம துருவி வச்சுக்கிற வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சுட்டு வடித்து ஊற்றிட்டிங்கன்னா மண் இருக்காது. இதில் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக பேஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவாட்டம் கெட்டியாக பேஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா பேஞ்சாச்சுங்க. சின்ன சின்னதாக எடுத்து புடி கொழுக்கட்டை கையில் அப்படி இப்படி அமுத்தி அமுத்தி பிடிச்சிக்கலாம். இப்படி கை விரல் பதிஞ்ச மாதிரி இருக்கணும். அவிய வீலுக்கு என்னென்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஓரளவு கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிச்சிங்கன்னா அடுத்த வீலுக்கு பிரசாதமாக கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி சின்னதாக கொஞ்சம் மாவு எடுத்துக்கங்க. கொஞ்சம் ஓவல் சைஸில் உருட்டிட்டு இப்படி 4 விரலை வச்சு அமுத்துனீங்கன்னா அழகாக கைரேகை விழுந்துரு. இந்த மாதிரி தான் இருக்கணும் புடி கொழுக்கட்டை ஷேப்பு. நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி தட்டத்தில் வைக்கிறேன். ரொம்ப இலக்கமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கும்போது அது தண்ணி விடும் இல்லைங்களா, அப்போ இது அப்படியே கரைஞ்சிட்டு போயிரு. அதனால கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி பார்த்துக்கணும். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறேங்க. அது நல்லா கொதிக்குது. புடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இதை உள்ளே வச்சிடலாம்.
ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வேகணுங்க. மூடி வச்சிடலாம். 7-8 நிமிஷம் ஆச்சுங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு இருக்குது. திறந்து பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்குது. நம்ம இப்படி கையில் தொட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு கொழுக்கட்டை ஒட்டாது. இப்படி அடியில் ஒட்டாமல் நல்லா மூவ் ஆகிட்டே இருக்கும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ முக்கால் டம்ளர் தான் இனிப்பு கொழுக்கட்டை பண்ணியிருந்தேங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 17 கொழுக்கட்டை கிடச்சிருக்குது. நீங்கள் நிறைய வேணும்னு நினைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ கார கொழுக்கட்டை செஞ்சுக்கலாங்க. கார கொழுக்கட்டைக்கு முதல்ல தாளிச்சு கொட்டணும். அதுக்கு அடுப்பில் வடசட்டி வச்சிருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சுங்க. இதில் 1 டீஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு வெள்ளை பருப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா பொன்னிறம் ஆயிருச்சுங்க. ஒரு 3 வரமிளகாயை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். ஒரு 3 கருவேப்பிலையை நல்லா பொடியை நறுக்கி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். சும்மா ஒரு வணக்கு மட்டும் வணக்கி விட்டுடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிஞ்சுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் இதோட சூடு ஆறட்டும். அதுக்கப்புறம் இதில் மாவு போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. 3/4 டம்ளருக்கு அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். முதல்ல இதை மட்டும் கொஞ்சம் கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. நம்ம இனிப்பு கொழுக்கட்டைக்கு எப்படி நம்ம மாவு பிணைஞ்சோமோ அதே மாதிரி இந்த கார கொழுக்கட்டைக்கும் கொஞ்சம் கெட்டியாக பிணைஞ்சுக்கணும். மாவு நல்லா கெட்டியாக பிணைஞ்சிட்டுங்க. இனிப்பு கொழுக்கட்டை பிடிச்ச மாதிரியே நல்லா மாவை இந்த மாதிரி கை விரல் பதிகிற மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் இட்லி தடத்தில் வச்சுட்டுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. மூடி போட்டு வச்சிடலாம். இதுவுமே ஒரு 8 நிமிஷம் நல்லா வேவிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாங்க. ஒரு 7-8 நிமிஷம் ஆச்சுங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குது. கையில் தொட்டாலும் ஒட்டலிங்க. நல்லா தனியாக எடுக்கும்போது வருது. இப்போ கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நாம் போட்ட மாவு அளவுக்கு 12 கொழுக்கட்டை வந்திருக்குது. இவ்வளோதாங்க விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை ஈஸியாக செஞ்சாச்சு. பூரண கொழுக்கட்டை, இனிப்பு புடி கொழுக்கட்டை, இது வந்து Kara Kozhukattai. இந்த பூரணத்துக்கு பதிலாக நம்ம கடலைப்பருப்பை கூட வேக வச்சு கடலைப்பருப்பு பூரணம் கூட செய்யலாங்க. கடலைப்பருப்பை குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துங்க. தண்ணியை வடிச்சிட்டு 1 கப்பு கடலைப்பருப்புக்கு 3/4 கப்பு வெல்லத்தை போட்டு 1 ஸ்பூனுக்கு ஏலக்காய் போட்டு மிக்சியில் கொஞ்சம் நல்லா சட்னி மாதிரி பண்ணிட்டு சென்டரில் நம்ம வச்சிருக்கோம் இல்லைங்களா எள்ளு தேங்காய் பூரணம், அதுக்கு பதிலாக கடலைப்பருப்பு பூரணம் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூரணம் வச்சு கொழுக்கட்டை செய்யறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாட்டி இந்த மாதிரி புடி கொழுக்கட்டை கூட செஞ்சு நீங்க சாமி கும்பிடலாம். ரொம்ப ஈஸியா ஃபாஸ்டா செஞ்சிடலாம். சாமிக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா நீங்க இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டைகளை செஞ்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல்காரர் பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க.
Ponnu Kip Kip. Penga.